தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பாத்திரத்தில் உணவு வழங்க மறுத்த உணவகம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த சக்திகாந்த் என்ற சமூக ஆர்வலர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பட்டுக்கோட்டை பெரிய தெருவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் உணவு வாங்குவதற்காக தனது மகனை பாத்திரத்துடன் அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் பிளாஸ்டிக் பைகளில் மட்டுமே உணவுப் பொருட்களை வழங்குவோம் என ஹோட்டல் ஊழியர்கள் கூறியுள்ளனர். இதனால் நேரில் சென்ற சக்திகாந்த் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பிளாஸ்டிக் பைகளுக்கு எதிராக அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் நிலையில் பாத்திரத்தில் உணவு வழங்க மறுத்த ஹோட்டல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சக்திகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.
ஏன்?
வருத்தப்படாதீங்க, நான் கொடுக்கறது கிடையாது.
எதனால? பிளாஸ்டிக்ல தான் கொடுப்பீங்களா?
நான் பையில தான் தருவோம்.
அப்படியா? நாங்க கேன்சர் வந்து சாகணுமா?
எனக்கு தெரியாது. விருப்பம் இருந்தா வாங்கிக்கோ, வேற கடையில வாங்கி.
இல்ல, உங்கள்கிட்ட கேட்டது முடிஞ்சு போச்சு, நீங்க போலாம்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, விருப்பம் இருந்தா வாங்கிருங்க, இல்லைன்னா வேற கடையில வாங்கி.
பிளாஸ்டிக்ல தான் கொடுப்பீங்க, இப்படிதான் கொடுப்பீங்க.
இங்க இதான் நான் கட்டி கொடுப்போம். ஆமா,
சரி, ஓகே, நல்ல.
ஒன்றும் பிரச்சனையே வேண்டாம்.
சரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.